நான் இறந்துவிட்டால் அதற்கு காரணம் என்னுடைய கணவர் நடிகர் பாலாதான், மனைவி பகிரங்க குற்றச்சாட்டு. tvk தலைவர் vijay கொடிக்கு மீண்டும் சிக்கல்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நடிகைகள் திருமணம். சினிமா உலகத்தில் திருமணம் வந்து எப்போ யாருக்கு காதல் வரும்னு சொல்ல முடியாது. திடீர் திடீர் நடிகைகள் தங்களுடைய திருமணத்தை அறிவித்து விடுவார்கள். மூணு இரண்டு நடிகைகளுடைய திருமணங்கள் இப்போது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல ரித்விகா. இவர் ஒரு நாள் கூத்து, கபாலி உள்ளிட்ட பல படங்களில் நடித்தவர். தெலுங்கு மலையாளத்திலும் இவர் கதாநாயகி நடித்திருக்கிறார். இவர் திடீரென்று நான் வினோத் லட்சுமணன் என்பவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன், என்னுடைய உற்றார் உறவினர்கள் மத்தியில் திருமண நிச்சயதார்த்தம் நடந்துவிட்டது என்று வினோத் லட்சுமணனோட சேர்ந்த ஃபோட்டோவை போட்டிருக்கார். ரித்விகாவும் வினோத் லட்சுமணனும் பல்லாண்டு பல்லாண்டு எல்லா வளங்களும் பெற்று வாழ கிங் சேனல் வாழ்த்துகிறது. அடுத்த கல்யாணம் தான்யா ரவிச்சந்திரன். இவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காதலிக்க நேரமில்லை படத்தில் அறிமுகமான வண்ண கதாநாயகன் ரவிச்சந்திரன். அந்த காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் நடிகர் சிவாஜி கணேசனுக்கும் புதிய போட்டியாக வந்தவர். அதாவது ஆரம்பத்தில் ரவிச்சந்திரன் நடித்த எல்லா படங்களுமே வெள்ளி விழாவை தாண்டி ஓடிச்சு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எம்ஜிஆர் பாணியையும் அவர் ஃபாலோ பண்ணலை, நடிகர் ஃபாலோ பாணியும் ஃபாலோ பண்ணலை. புதுசாக இளைஞர்களுடைய மனதை கசக்கி பிழிந்து விட்டார் ரவிச்சந்திரன். அவருடைய ஸ்டைலே அப்படி இப்படி குறிஞ்சி நடந்து போவது ஒரு ஸ்டைல் பிரமாதமாக இருக்கும். ஸோ அவருடைய பேத்தி தான்யா ரவிச்சந்திரன். கிட்டத்தட்ட முகம்லாம் அவர் சிரிச்சா வந்து தான்யா ரவிச்சந்திரன் சிரிச்சா அப்படியே ரவிச்சந்திரன் மாதிரியே இருக்கும். கருப்பன், நெஞ்சுக்கு நீதி, ரசவாதி உள்ளிட்ட பல படங்களில் கதாநாயகியாக நடித்தவர் தான்யா ரவிச்சந்திரன். தான்யா ரவிச்சந்திரன் கொஞ்சம் அராபிய குதிரை மாதிரி இருப்பார், வளர்த்தியாக இருப்பார். அவருக்கு சில நடிகர்கள் செட் ஆகாது. கார்த்திலாம் அவருக்கு செட் ஆகாது, ஏன்னா ரொம்ப குள்ளமாக இருப்பார். தான்யா ரவிச்சந்திரனும் நான் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன்னு சொல்லி அவருடைய கணவரை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். தான்யா ரவிச்சந்திரன் திருமணம் செய்ய போகும் மணமகனின் பெயர் கௌதம். இவர் பிரபல ஒளிப்பதிவாளர். பல வெற்றி படங்களுக்கு ஒளிப்பதிவாளராக கௌதம் பணியாற்றி இருக்கிறார். ஒளிப்பதிவாளர் கௌதமை விரைவில் தான்யா ரவிச்சந்திரன் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார். ஏற்கனவே பல நடிகைகள் ஒளிப்பதிவாளர்களை தங்களுடைய கணவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். நான் இறந்துவிட்டால் அதற்கு காரணம் என்னுடைய கணவர் நடிகர் பாலா தான். மனைவி பகிரங்க குற்றச்சாட்டு. நடிகர் பாலா சிறுத்தை சிவா இயக்குனருடைய உடன் பிறந்த தம்பி. மலையாள படத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகி தமிழில் சில படங்களில் கதாநாயகன் நடித்தார். அன்பு மற்றும் காதல் கிசுகிசு ஆகிய படங்களில் கதாநாயகன் நடித்தார் பாலா. அதற்கு பிறகு ரஜினியின் அண்ணாத்தே படத்திலும் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார் பாலா. இந்த படத்தை சிறுத்தை சிவா இயக்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடிகர் பாலாவுக்கு சிறுநீரக கோளாறு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து மருத்துவமனையில் சில மாதங்கள் தங்கி சிகிச்சை பெற்றார். அதற்கு பிறகு இவர் சமீபத்தில் தன்னுடைய முறை பெண்ணான கோகிலாவை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். நானும் கோகிலாவும் சிறு வயதில் காதலித்தோம். பிறகு நான் திரும் நடிகனான பிறகு மறந்து விட்டோம். இப்போது மீண்டும் எங்களுடைய உறவை புதுப்பித்து கொண்டு கணவன் மனைவியாக திருமணம் செய்து கொண்டு வாழ்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார் பாலா. அவருடைய மனைவி பெயர் கோகிலா. இது இவருக்கு நான்காவது திருமணமாகும். இதற்கு முன்பாக சந்தன் சதாசிவா என்பவரை பாலா காதலித்து திருமணம் செய்து கொண்டிருந்தார். அதையடுத்து பாடகி அம்ருதாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் நடிகர் பாலா. இவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அமிர்தாவை பிரிந்தார் பாலா. மூன்றாவதாக டாக்டர் எலிசபெத் என்பவரை திருமணம் செய்து கொண்டார் நடிகர் பாலா. எலிசபெத்து பாலா திருமணம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மூன்றாவது மனைவி டாக்டர் எலிசபெத் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு செயற்கை சுவாசம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதிலே, நான் இப்போது இறந்துவிட்டால் இதற்கு காரணம் பாலா தான், அவரை என்னுடைய ஆம் ஆன்மா சும்மா விடாது என்று சொல்லியிருக்கிறார் டாக்டர் எலிசபெத். இந்த வீடியோவை நான் வெளியிட விரும்பவில்லை. ஆனாலும் எனக்கு நிறைய மிரட்டல்கள் வருகிறது. என்னால் பொறுத்து கொள்ள முடியாத சூழ்நிலையின் காரணமாக இப்போது இந்த வீடியோவில் நான் பேசுகிறேன். நான் பேசுகிறது அத்தனையும் உண்மை என்று சொல்லியிருக்கிறார் பாலாவின் மூன்றாவது மனைவி டாக்டர் எலிசபெத். என்னுடைய கல்யாணம் பதிவு செய்யப்படவில்லை, எனவே திருமணம் ஆகவில்லை என்று பொய் சொல்கிறார்கள். ஆனால் அமிர்தா என்னை பாலாவின் மனைவி என்று பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். ஒருவேளை எனக்கு சிகிச்சை பலனளிக்காமல் நான் இறந்து போனால் என்னுடைய சாவுக்கு முழு காரணம் பாலா. நான் பல முறை போலீசாரிடம் நடிகர் பாலா மீது புகார் கொடுத்தேன். நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை. என்னிடமும் காவல் அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்தினார்கள். ஆனால் அதற்கு எந்தவித ரெஸ்பான்ஸும் இல்லை, நடவடிக்கையும் இல்லை. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவரை பாலாவின் வழக்கறிஞர் இந்த வழக்கில் ஆஜராகவே இல்லை. முதல்வரிடமும் புகார் அளித்திருக்கிறேன், நீதிமன்றத்திலும் வழக்கு நடந்து வருகிறது. ஆனால் இதுவரையும் எனக்கு எந்த நன்மையும் ஏற்படவில்லை, வழக்கில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. இது எனக்கு பெரிய மன உளைச்சலை தந்திருக்கிறது என்கிறார் டாக்டர் எலிசபெத். என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் அவதூறு பரப்பி வருகிறார் பாலா. ஆனால் இதற்கெல்லாம் நாம் பதில் சொல்லி கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. என் மனசாட்சிக்கு தெரியும் நான் நல்லவள் என்று. பணக்காரர்களுக்கும் அதிகாரம் உள்ளவர்களுக்கும் மட்டுமே நீதி கிடைக்கும் என்ற காரணத்தினால்தான் நான் இந்த வீடியோவை வெளியிடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் டாக்டர் எலிசபெத். இனிமேலாவது காவல்துறை தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து பாலா மீது நடவடிக்கை எடுக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். tvk தலைவர் vijay கொடிக்கு மீண்டும் சிக்கல். தமிழக வெற்றி கழக கொடி இரண்டு யானைகளும் சிவப்பு மஞ்சள் கலரில் கொடி அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு தொண்டை மண்டல சான்றோர் பரிபாலன சபை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தது. தொண்டை மண்டல சான்றோர் பரிபாலன சபை கொடி மஞ்சள் மற்றும் சிவப்பு கலரில் இருக்கிறது. இதையே தான் தமிழ்நாடு வெற்றி கழக கொடியாகவும் வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த கொடிக்கு தடை விதிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இது இந்த வழக்கு இன்றைக்கு அவசர வழக்காக நீதிமன்றத்தில் தா விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதி தொண்டை மண்டல சான்றோர் பரிபாலன சபையின் மனுவுக்கு vijay தமிழக வெற்றி கழக தலைவர் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். இது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் சிறப்பாக நடைபெறுகிறது. நேற்று அதற்கான மண்டல பூ பூமி பூஜை சிறப்பாக நடந்தது. கேப்டன் தன்னுடைய கட்சியின் முதல் மாநாட்டை முதல் அறிவிப்பை மதுரையில் தான் வெளியிட்டார். அந்த அடிப்படையில் கேப்டனின் சிஷ்யன் நடிகர் vijay தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி இரண்டாவது மாநாட்டை மதுரையில் நடத்துகிறார். மாநாட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக செல்வோம், மிகப்பெரிய கூட்டத்தை காட்டுவோம் என்று சவால் விட்டிருக்கிறார்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.